ஓம் சரவணபவ. நம்மளோட அருணகிரிநாதர் சுவாமிகள் பாடி அருளி நமக்கு கொடுத்த பொக்கிஷங்கள்ல ஒன்றுதான் வேல் வகுப்பு அப்படின்ற ஒரு பொக்கிஷம். அந்த வேல் வகுப்பு நமக்கு இருக்கக்கூடிய உடல் நோய், மனநோய், உயிர் நோய் அப்படின்ற மூவகை நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்து, அதையும் உடனே தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதனை உறுதி செய்கிற மாதிரி தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அதை வேலுக்கு உகந்த வழிபாடா வேல்மாறல் பாராயணத்தை தொகுத்துள்ளார். இந்த பதினாறு அடிகளை தான் முன்னும் பின்னும் மாற்றி இடையில இணைத்து அறுபத்தி நான்கு அடிகளா கொடுத்திருக்காரு நம்மளோட வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். வேல் வகுப்பிலிருந்து பிறந்தது தான் வேல் மாறல். அப்படியாப்பட்ட அந்த பதினாறு அடிகளை கொண்ட வேல் வகுப்போட அடிகளின் பொருளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனோட சக்தி இன்னமும் அதிகம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது அடி. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இதற்கு என்ன பொருள்னா, ஒளி விடக்கூடிய சூரியன், ஒளினா வெளிச்சம், வெளிச்சம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது சூரியன், சந்திரன், அக்னி. அப்படியாப்பட்ட ஒளி விடக்கூடிய சூரியன், குளிர்ந்த கிரகணங்களை வீசக்கூடிய சந்திரன், கடல் பொங்கி கரைக்கு வந்ததுன்னா, கரையை கடந்து சென்றதுன்னா இந்த உலகத்தையே அழிச்சிடும். அப்படி அந்த கடல் பொங்கி கரையை கடந்து சென்று உலகத்தை அழிக்காதபடி அதனை அடக்கி கொண்டிருக்கிறது தான் வடவா முகா கினி அப்படின்ற கூடிய அக்னி. ஆகிய எல்லாவற்றையுமே வந்து ஒளிந்து கொள்ள செய்யக்கூடிய சக்தி படைத்தது தான் நம்மளோட வேல்.
அந்த அளவுக்கு நம்ம வேல் பிரகாசிக்கின்ற ஒளியை உடைய ஞான சக்திய எங்கும் பரவும்படி செய்யுமா. அந்த அக்னிக்கு அவ்வளவு சிறப்புண்டு. வேதங்கள்ல கூட இந்திரனுக்கு அடுத்து அக்னிய சுலோகத்துல சொல்லியிருக்காங்க. அந்த அக்னியில என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, நமக்கும் கடவுளுக்கும் தூதுவனா இருக்குமா அந்த அக்னி. நம்ம எந்த ஒரு விசேஷம் நம்ம வீட்டில் செய்யும் போதும் கண்டிப்பா அக்னி பகவான் இல்லாம ஆரம்பிக்க மாட்டோம். அந்த அக்னியில என்னெல்லாம் நம்ம காணிக்கையா என்னெல்லாம் கடவுளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ஹோமத்துல, அக்னியாகி அந்த ஹோமத்துல போடும்போது அக்னி பகவான் அதை எடுத்து அவர் அதை எடுத்துக்கொண்டு நம்ம எந்த கடவுளை நோக்கி நம்ம அந்த வேண்டுதல் பண்றோமோ அந்த கடவுளுக்கு நேரடியா கொண்டு போய் சேர்ப்பாராம். அப்படி சிறப்புடையது தான் அக்னி. அந்த அக்னி வந்து ஐந்து இதுல இருக்கு. அதுல மிக சிறந்தது தான் வடவாமுக கனி. அதாவது சூரியன், நிலா, அக்னி இதற்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய அந்த ஒளியெல்லாம் மறைந்து கொள்ள வைக்கிற அளவுக்கு பிரகாசிக்கின்ற ஒளியை உடைய ஞான சக்தியை எங்கும் பரவும்படி செய்யும் யாருன்னு எதுன்னா நம்மளோட முருகப்பெருமானோட வேல். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். அப்படி இந்த உலகத்துக்கே ஞான சக்தியா விளங்கக்கூடிய நம்ம வேலோட ஒளி நம்ம மேலேயும் பட்டு நமக்கும் எல்லா ஞானமும் கிடைச்சி சந்தோஷமா வாழ்க்கையில நிம்மதியா வாழ்றதுக்கு அந்த முருகனோட அருளை பெறுவோம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.